ஆக நம்ம இந்த பிளாஸ்டிக் பொருள் தவிர்க்கிறத நிறுத்திக்கணும். இருக்கிற பிளாஸ்டிக்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி பாட்டிலை போட்டு அடைச்சி வச்சிடலாம். சரியா? இந்த மாதிரி பாட்டில் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தாலோ அல்லது வேறு பெரிய பெரிய பிளாஸ்டிக்லாம் இருக்கு இல்லையா, உடைக்க முடியாத பிளாஸ்டிக், அந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் மறுசுழற்சி பண்ணலாம். அது இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி கவர்லாம் உருக்கி கொடுத்தோம்னா கம்பெனி வந்து உருக்கி அவங்க ஒரு தூள் மாதிரி பண்ணி அதில் வந்து பெரிய பெரிய பாத்திரம்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி பொருட்கள் நம்ம மறுசுழற்சி பண்ணுறது பண்ணலாம். இப்போ பிளாஸ்டிக் இருக்கிற பூரா அதை மறுசுழற்சி பண்ணி வச்சோம்னா இந்த மாதிரி கவர்லாம் இருக்காது.
நோ.
இப்போ இதுக்கு தான் வந்து இந்த நாடு முழுவதும் என்ன சொல்கிறாங்க, பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு நமக்கு என்ன வேணும்?
பாரு.
பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிவு கொண்டு வரணும்.
அப்படி அப்படி இப்படியே பிடிச்சிக்கோ.
நமக்கு என்ன வேணும்னா இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பூரா இந்த மாதிரி பாட்டில் போட்டு அடைச்சி வைக்கணும்.
இப்படி இப்படி வா, இப்படி வா, நீ இப்படி வா.
இப்போ இதை வந்து ஃபுல்லாக அடைச்சி வச்சா வச்சுருக்கிறோம்.
குமிஞ்சு குமிஞ்சு.
சரியா? இதை அமுத்தோம்னா உள்ளே போகும். இது திறமை இருக்குது.
குச்சி வச்சு அமுக்கணும். கை வச்சு உள்ள போகாதுன்னு சார் சொன்ன மாதிரி குச்சி வச்சு உள்ள அமுக்குனீங்கன்னா ஒரு கால் பாட்டில் தான் இருக்கும்.
குச்சி வச்சு அமுத்தினா உள்ளே போயிடும்.
மறுபடியும் போட்டு அமுக்கவே முடியாது இனிமேல் அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல்லாக போட்டு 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 சாக்லேட் கவர்லேருந்து சின்ன சின்ன பிளாஸ்டிக் இருக்கிற எல்லாத்தையும் போடணும்.
எங்க கொண்டு போகணும்?
இல்லை, இந்த கவர் போயிடுச்சா?
சும்மா மேலால ஒரு நாலு கவர் மட்டும் போட்டு விடக்கூடாது.
இந்த கவர் போயிடுச்சா இல்லையா?
ம். நீ உள்ள வச்சுக்கிறதானே தூக்கி போடணும்.
இந்த மாதிரி கவர் இது போட்டோம்னா போதும். இந்த மாதிரி கவர் போட்டு அடைக்கலாம். சரிங்களா? குச்சி வச்சு குத்திங்கன்னா கீழே வரைக்கும் வந்துடும். சரிதா? அந்த மாதிரி அடைச்சோம்னா தான் கெட்டியாக இருக்குது, இல்லாட்டி லேசாக தான் இருக்கும். இது மாதிரி வச்சு வச்சு பண்ணும்போது மேலே வச்சு கட்டினோம்னா அப்புறம் அகன்று போயிடும். இன்னும் நிறைய வச்சு அடைச்சோம்னா அமராமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய வச்சு பண்ணிங்கன்னா நீங்கள் சேர்த்து வைங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் பள்ளிக்கூடத்துலேயே நீங்கள் ஏதோ ஒரு மரக்கன்று வைங்க. இந்த மரக்கன்றை நட்டு போட்டு அதை சுற்றி வந்து ஒரு பத்து மணிக்கு ரவுண்டாக கட்டி வைக்கணும். ஆடு மாடு பிடிக்கிறதுக்கு உள்ள போகாமல் கட்ட முடியும். ஒன்று இப்படி வச்சு கட்டிக்கிங்க. இந்த அணைப்பாட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி பேஸ்ட் வாங்கி மேலே போட்டு இன்னொரு பாட்டில் இப்படி திருப்பி வைங்க. திருப்பி வச்சு ஒட்டிடலாம். அல்லது கீழே வச்சு கூட ஒட்டலாம். இது மாதிரி ஒரு பாட்டில் அப்படி அந்த பாட்டில் இருக்குன்னா இதே மாதிரி இந்த மாதிரி பெரிய பாட்டில் கீழே வச்சு போட்டு இப்படி போட்டு ஓட்டிங்கன்னா நின்றுக்கும். அப்போ எவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருதா? சுற்றி நட்டோம்னா அந்த செடி வந்து ஆடு மாடு பிடிக்காம பாதுகாக்க முடியும். அந்த மாதிரி கட்டலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி கட்டி வைக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு நீங்கள் இந்த பாத்திரத்தை நீங்கள் நிறையா சேமித்து எடுத்து சேமித்து வைக்கணும். சரியா? அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டு வரலாம். செய்யலாமா?
செய்யலாம் சார்.
செய்யறவங்க மட்டும் விடக்கூடாது, செய்யறது மட்டும் விடக்கூடாது. இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க?
நூறு
நூறு பேர்
நூறு பேர். நீங்கள் உட்காந்துருக்கு எத்தனை பேர்?
இங்க ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க சார். அவங்க பத்து பேர் தான்.
ஒரு நாற்பது பேர் இருக்கீங்களா? மீதி மீதி இருக்கிறவங்களுக்கு அந்த நம்ம சொன்ன விஷயம் தெரியுமா?
மிஸ் தெரியாது.
நீங்கள் போய் என்ன பண்ணணும்? அவங்க கூட சொல்லணும். அவங்க கூட சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் போய் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, வேறு அப்பா எனக்கு ஏழு மாதிரி சொல்லுவாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லணும். சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு நமக்கு இல்லாமல் இருக்கும். பிளாஸ்டிக் பயன்பாட்டை வந்து முடிவுக்கு கொண்டு வரதான் இன்றைய கருப்பொருள்.
சுற்றுச்சூழலுடைய கருப்பொருள் எனக்கு இந்த ஐக்கனுடைய அதான் நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் இந்த இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கைக்கு மாறாக நம்ம எதை செஞ்சாலும் நமக்கு அழிவு தான். இயற்கையோடு இணைஞ்சு போனோம்னா நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைக்கு நிறைய ஆஸ்பத்திரி வந்துருச்சு தெரியுமா? நிறையா இருக்குது. எந்த அளவுக்கு பள்ளிக்கூடம் இருக்குதோ அதை காட்டி ரெண்டு மடங்கு ஆஸ்பத்திரி. பள்ளிக்கூடம் நிறையா வந்தால் நமக்கு என்ன அறிவு வளரும்.
பாடம்
ஆஸ்பத்திரி நிறையா வந்தால்
பாடம் நல்லா இருக்கும்.
செலவு நிறைய போகும் இல்லையா? அதனால் அந்த ஆஸ்பத்திரிலாம் வந்து காரணம் என்ன? இந்த சுற்றுச்சூழல் மாசுபடுத்துறது ஆஸ்பத்திரி. சுற்றுச்சூழலை சுத்தமாக பா பாதுகாப்பாக வச்சுட்டோம்னா நம்மளாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆஸ்பத்திரியை சேர்த்திட்டு வரோம். ஸோ நம்ம சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயன்பாட்டை பயன்படுத்த செயல்பாடில் செய்யணும். அதில் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு இங்கே வந்து அருமையான ஆசிரியர் இருக்கிறாங்க. நிறைய பள்ளியில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க, செய்யக்கூடியவங்க அதை ஒரு பாரமாக நினச்சிட்டு போகிறாங்க. சுற்றுச்சூழல் கல்வியை கொடுக்குறது, இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுக்குறத ஒரு சுமையாக நினைக்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி சுமையாக இருக்கிறவங்க நினைக்கக்கூடிய ஆசிரியர் மத்தியில் நமக்கு அது வந்து ஒரு இனிமையானது அப்படின்னு நினச்சி செய்யக்கூடியவங்க இங்கே இந்த மாதிரி இருக்கிற ஆசிரியர்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலில் நீங்கள் மிக சிறப்பாக வரணும். நம்மளாம் இன்றைக்கி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு நண்பர் சிவகுமார் அவர்கள் உறுதிமொழி வாசிப்பார், சொல்லுவார். அதை நீங்கள் விரும்பி சொல்லணும்.
அதுக்காக படிக்கிறேன்.
சொல்லலாமா?